நமக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவது ஊதிய குழுவில் நமக்கு இழைக்கப்பட்ட அநீதி 8370ன்றது. அதாவது அந்த மே 31/5/2009ல் இருக்கிறவங்களுக்கு 8370ஐயும், 1/6/2009ல் சேர்ந்தவங்களுக்கு 5200ன்ற ஊதிய அடிப்படை ஊதியத்தையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு நாள் வித்தியாசத்தில் 3000 அளவுக்கு நமக்கு வந்து 3000 ரூபாய் அளவுக்கு வித்தியாசம் வருது. ஊதிய முரண்பாடு குறைச்சிருக்காங்க. இருக்கிறதே இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பே கமிஷன் வரும்போது அவங்களுக்கு அதிகப்படுத்தி தானே கொடுக்கணும். ஒவ்வொரு பே கமிஷனும் என்னன்னா அகவிலைப்படி மற்ற எல்லாமே அந்த வாழ்வாதாரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உயர்த்தி கொடுப்பாங்க. ஆனால் இருக்கிறத வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 10ஆம் வகுப்பு ஆசிரியர்கள் மாதிரி 10ஆம் வகுப்பு படித்தவர்கள் வந்து கான தர ஊதியத்தை தராங்க எங்களுக்கு. ஆனால் நாங்கள் 10ஆம் வகுப்பு, 12 பட்டய படிப்பு, பட்டப்படிப்பு, அது இல்லாமல் தகுதி தேர்வு, நியமன தேர்வு, எல்லா தேர்வையும் முடிச்சுட்டு தாங்க வந்திருக்கோம் நாங்கள். இதுக்கு மேலே என்ன இவங்க எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல. இவங்க கேட்ட எல்லா தகுதியும் எங்ககிட்ட இருக்கு. நாங்கள் கேட்குற தகுதியான ஊதியம் மட்டும் எங்கே இருக்குதுன்னு தெரியல. குழு போட்டோம் குழு போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. 3 வருடத்துக்கு முன்னாடி இது ஒரு குழு அமைச்சு தந்தாங்க. அந்த குழு அறிக்கை என்னாச்சுன்னு எங்களுக்கு தெரியல. 4.5 வருஷமா நாங்கள் காத்துட்டு தான் இருக்கோம். இவங்க ஆட்சிக்கு வந்து இன்னும் எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கல. சீக்கிரமா தீர்வு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட நாங்கள் இங்க இருந்து போராடிக்கிட்டு இருக்கோங்க சார். 7 நாளாக போராடிட்டு இருக்கோங்க சார் நாங்கள்.